ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து தொதல் தான். இது வந்து சித்திரை புத்தாண்டுக்காகத்தான் நான் இதை செய்து கொள்கிறேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட் ஆகிருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த பச்சை அரிசி வந்து நான் அஞ்சூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ உங்களுக்கு சில்வர் கப்பால் காட்டணும்னு சொன்னால் இந்த கப்பால் ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கிறேன், பச்சை அரிசி. இப்போ வந்து இதை நான் மிக்சியில் போட்டு அடித்து அரித்து வடிவாக வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து தேங்காய் வந்து நான் அஞ்சு எடுத்துருக்கிறேன், அதை நான் திருவி வச்சிருக்கிறேன். இந்த சர்க்கரை வந்து இது கப் கணக்கில் சொல்ல தெரியாது எனக்கு, ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். சீனி வந்து இந்த கப்பால் ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். சவ்வரிசி வந்து ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இந்த ஏலக்காய் வந்து நான் இனிமேல் தான் இடிச்செடுக்க போகிறேன், இது வறுத்து வச்சிருக்கிறேன், அஞ்சு எடுத்துருக்கிறேன். பயறு வந்து குத்தி எடுத்துருக்கிறேன், அதுவும் ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். கஜு வந்து அதுவும் ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன், வெட்டி வச்சிருக்கிறேன். ப்ளம்ஸ் வந்து இருபத்தஞ்சு கிராம் எடுத்துருக்கிறேன். வாங்கோ, முதல்ல நாங்கள் தேங்காயை அடிச்ச எடுப்போம்.
இதெல்லாம் பாலெல்லாம் புளிஞ்சு முடிஞ்சது. இப்போ வந்து நான் சர்க்கரையை வந்து காய்ச்சி தான் எடுக்க போகிறேன். இப்போ வந்து இதுக்குள்ளே அளவாக தண்ணி விட்டு கொள்ளுங்கோ. விட்டு வடிவாக இதை நல்லா காய்ச்சி எடுப்போம்.
இது வந்து ஏன் காய்ச்சுறேன்னு சொன்னால் இதுகளுக்குள்ள வந்து சில வேளை தும்புகள் வர பார்க்கும், அதனால தான் நாங்கள் காய்ச்சி போட்டு அந்த பாலுக்குள்ளே விட்டு சேர்க்க போகிறேன். இது இப்போ பாருங்க நல்லா கறி எடுக்கும். பாருங்கோ, சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு இந்த பதமாக காய்ச்சினீங்கன்னு சொன்னால் சரி. பாருங்கோ, எனக்கு இதுக்குள்ள தும்புகள் ஒன்றும் வேற இல்லை, நல்ல சர்க்கரை பாருங்கோ. ஓகே,
இப்போ வந்து நான் ஒரு கடாய் வச்சிருக்கிறேன். அதில் வந்து நான் தேங்காய் பாலை புழிஞ்சு வச்சிருக்கிறேன். நாலு லிட்டர் தண்ணியில் தான் நான் இப்போ தேங்காய் பாலை புழிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ வேற உங்களுக்காக வடித்து விட்டு கொள்ளுவோம். இது வந்து நீங்கள் பெட்டி பால் ரெண்டு லிட்டர் விடுறீங்களன்னு சொன்னால் அதுக்கேற்ற ரெண்டு லிட்டர் தண்ணியை கலந்தெடுத்தீங்களன்னு சொன்னால் சரி. பாருங்கோ, இப்போ அடுத்தது வந்து நான் சர்க்கரை வந்து காய்ச்சி வச்சுருந்தேன்னா அதையும் வடித்து விட்டு கொள்கிறேன். பாருங்க, ஒரு தூசியும் வேறே இல்லை, வடித்து விட்டு கொள்ளுங்கோ. சில வழியில் அந்த கட்டி எதுவும் வந்தால் தான். அடுத்தது வந்து நான் அரிசி மாவையும் போட்டுக்கொள்கிறேன். மிக்சியில் அடித்து வச்சுருந்த அரிசி மாவையும் நல்லா பசையாக அடித்து எடுத்துக்கொள்ளுங்கோ. அதை நல்லா வடிவாக கலக்கி விடுங்கோ. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கலக்கி விடுங்கோ, இல்லைன்னு சொன்னால் கட்டிப்படும்.
வடிவாக கலந்து கலந்து விட்டு கொண்டிருக்க வேணும். கிடக்கிற மிச்சத்தையும் போட்டு விடுவோம். வடிவாக கலந்து விடுங்கோ, ஒரு கட்டியும் பெறக்கூடாது. அடுத்தது வந்து ரெண்டு கப் எடுத்திருந்த சீனியையும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கரைச்சி கொள்ளுங்கோ. ஓகே, அதோட கொஞ்சம் உப்பாக போடுங்கோ. இந்த உப்பு வந்து போடுறது வந்து ஒரு டேஸ்ட்டை தருமன்றதுக்காகத்தான். அதையும் வடிவாக கலந்து விடுங்கோ.
எல்லாம் போட்டுட்டேன். இதை இனிமேல் நாங்கள் வடிவாக கிண்டி கொண்டிருப்போம். கைவிடாமலுக்கு கிண்டி கொண்டிருக்க வேணும். இது வந்து இப்போ ஒன்றரை ரெண்டு மணித்தியாலமாக இதை இப்படியே கிண்டி கொண்டிருக்க வேணும். கைவிடாமலுக்கு நீங்கள் கிண்டி கொண்டிருக்க வேணும். இது கொஞ்சம் கிண்டினதுக்கு பிறகு கொஞ்சம் களி பதமாக வர நாங்கள் அதுக்கு பிறகு பயரை போட்டு கொள்ளுவோம். பயறு வந்து முதலே போட வேணும். இந்த பயறு அவிஞ்சாதான் நல்லா இருக்கும். இது இப்போ நான் வந்து அஞ்சு நிமிஷமாக இதை கிண்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து இப்போ இருபது நிமிஷமாக கிண்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கோ, இந்த பதத்துக்கு வந்திருக்குது. இன்னமும் கிண்டி கொண்டிருக்க வேணும். கைவிடாமல் கிண்டி கொண்டிருக்கணும். இல்லைன்னு சொன்னால் அடி பிடிச்சிடும். இப்போ வந்து பாருங்கோ, அவரை கிண்ட விட்டுட்டு நான் வந்து இப்போ ஏலக்காய் அடிச்செடுக்க போகிறேன். அது வந்து ரெண்டு பேர் கிண்டி கொண்டிருக்க வேணும். இல்லையான்னு சொன்னால் கையுளையும். அதால நான் இப்போ அவர்கிட்ட கிண்ட கொடுத்துருக்குறேன். கிண்ட கொடுத்துட்டு இப்போ நான் ஏலக்காய் அடிச்செடுப்பேன். தாங்க தாங்க, நான் அடிக்கிறேன். பாருங்கோ, அவர் தான் அடிக்கணும் மட்டும் நிற்கிறார். சரி, ஆ காலில் இடிபட்டுரும். ம் பாருங்கோ, இடிச்சிட்டேன். இப்போ வாங்கோ, நாங்கள் ஒருக்கா தொதலை பார்ப்போம் கிண்டுறதை. பாருங்கோ, இந்த மாதிரிக்கு கிண்டி கொண்டிருக்கிறார். இப்போ வந்து முப்பது நிமிஷமா இது கிண்டி கொண்டு வருது.
பாருங்க, இது வந்து அந்த கொம் பொம்மி பொம்மி வேற வந்திருக்கிறது வந்து இந்த சில வழியில பறக்க பார்க்கும். கவனமாக நீங்க கிண்டி கொண்டிருக்கணும். பாருங்க, இந்த பதத்திலேயே வச்சு நான் பயரையும் போட்டுக்கொள்றேன். இது பிறகு போட்டீங்கன்னு சொன்னா அவியாது. இந்த பதத்திலேயே வச்சு நீங்க போட்டுக்கொள்ளணும். நீங்க பயரை போடாமலும் விடலாம். நாங்கள் போடுறோம், நாங்கள் டேஸ்டா இருக்குமெண்டு. இது இப்ப சரியா நான் நாற்பத்தஞ்சு நிமிஷமா கிண்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கோ, சரியா இப்ப ஒரு மணித்தியாலமா நான் இதை கிண்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கோ, நல்லா கிண்டி கொண்டிருக்கோம். நம்ம அடி பிடிக்க விடக்கூடாது. பாருங்கோ, இப்ப வந்து ஒரு மணித்தியாலம் பதினஞ்சு நிமிஷமா இதை கிண்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கோ, அந்த எண்ணெய் மாதிரி வரும். பாருங்கோ, இன்னும் கிண்ட இருக்குது. அடிப்பிடிக்காமலுக்கு கிண்டி கொண்டே இருங்கோ. பாருங்கோ, இப்படி பெரிய தாச்சி வச்சு தான் நாங்கள் கிண்டி கொண்டிருக்கிறோம். இப்படி நீங்க பெரிய தாச்சி வச்சு கிண்டினா தான் இந்த தொதல் வந்து நல்லா வடிவா கிண்டி எடு எடுப்பீங்கள். பாருங்கோ, இது வந்து கிண்டுறதுக்கு சரியான கஷ்டம். ஆனா சாப்பிட்டீங்களோன்னு சொன்னா இதே மாதிரி டேஸ்ட் ஒன்றுமே இருக்காது. அப்படி ஒரு டேஸ்ட் இதுல. இனிமே வந்து பாருங்க, நாங்கள் இந்த பதத்திலேயே வச்சு நாங்கள் சவ்வரிசியை போட்டுக்கொள்ள போறேன். பாருங்கோ, உங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு போட்டுக்கொள்ளுங்கோ. போட்டு வடிவாயிருக்கா கிண்டி விடுவோம். இந்த சவ்வரிசி போடுறது என்னத்துக்காண்டின்னு சொன்னா இந்த தொதல் வந்து நல்ல இறுக்கமாக நல்ல இதாக வரும். இறுகி வாரதுக்காகத்தான் முக்கியமாக இது போட்டுக்கொள்றது. பாருங்கோ, கிண்டி கொண்டு வருது. இந்த தோசை எடுக்கிற தட்டை ஒப்பையால நீங்க இந்த கரையல்ல இருக்கிற தொதலி ஒருக்கா வடிவா கிண்டி விட்டு கொள்ளுங்கோ. வலிச்சு விட்டீங்கன்னு சொன்னா தான் அதுவும் சேர்ந்து வேகும்.
இப்போ வந்து ஒரு மணித்தியாலமும் முப்பது நிமிஷமாக இதை கிண்டி கொண்டிருக்கிறோம். பாருங்கோ, இன்னும் முறை கொஞ்சம் இருக்கு. இதுக்குள்ள இப்போ வந்து நான் கஜுவா போட்டுக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. இது வந்து நான் பொரிச்சு போட இல்லை, இது வந்து இதுக்குள்ளேயே எண்ணெய் எல்லாம் வாரபடியாக இது கிடந்து இதுலேயே பொரிஞ்சுதான் வரும். நாங்கள் அதை கிண்டி கொண்டா சரி. புளம்ஸ் வந்து நாங்கள் கடைசியாக தான் மேலால் போட போகிறோம். எல்லாமே போட்டு முடிஞ்சது. கடைசியாக ஏலக்காய் தூளும் போட்டால் சரி. இன்னும் கொஞ்சம் கிண்டுவோம். இதுகள் வந்து உங்களுக்கு கடிவடை விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பயறு அந்த இதுகள் ஏலக்காய் அது இதில் ஒன்றும் கடிவடை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் போட தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த பதத்திலையும் விட்டு கொள்ளலாம் ரேயில. இது வந்து மூன்று நாலு நாளுக்கு தான் இது இருக்கும், வச்செடுக்கலாம். நாங்கள் வந்து கிண்டி எடுக்கிறது வந்து பதினஞ்சு நாளுக்கு வச்செடுக்கலாம். கட்டத்தில் வச்சு நாங்கள் ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்க, ஒரு மணித்தியாலம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ வந்து எனக்கு பதம் சரியாயிட்டுது. பாருங்க, நான் இனிமேல் இதை பிளேட்டில் வாங்க போகிறேன். நல்லா இறுகி கொண்டு வந்துட்டுது. ஓகே, நாங்கள் இதை வாப்போம் பிளேட்டில். பாருங்க, ரேயில் வந்து நான் முதல்ல கஜுவை போட்டுக்கொள்கிறேன். பிறகு பிறகு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து நீங்கள் எண்ணெய் பட்டர் ஒன்றும் பூச தேவையில்லை, அந்த தொதல்லையே எண்ணெய் எல்லாம் இருக்குது. அதோட வந்து பிளம்ஸையும் போட்டுக்கொள்ளுவோம். வந்து பாருங்க, நாங்கள் பிளேட்டில் பார்த்து கொள்ளுவோம். இதை வடிவாக நாங்கள் அழுத்தி விடுவோம்.
என்னுடைய ரே வந்து பெருசண்டபடியாக நான் வடிவாக அழுத்தி கொள்ளுறேன். பாருங்கோ, வடிவாக சேற்படுத்தி விட வேணும். வடிவா நல்லா இறுகின வடியாக டக்குன்னு தட்டில் விட்ட உடனே இறுகிட்டுது. எனக்கு இது உண்ட பேர் தெரியாது. பாருங்கோ, இப்படி ஒன்றால் அழுத்தினீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக அழுத்தி கொள்ளுவீங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வாழையிலே அதுகளால் கூடி அழுத்தி கொள்ளலாம். இது வந்து இப்படியே நாலு மணித்தியாலம் இருக்கட்டுக்கும். நாங்கள் அதுக்கு பிறகு பார்ப்போம். பாருங்கோ, நாலு மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ நாங்கள் ஒரு கால் பிரட்டி பார்ப்போம். வாவ், பார்த்தீங்களோ, நல்ல இறுகி நல்ல சொப்டாக வந்துருக்குது பாருங்க. இப்போ வந்து நாங்கள் கட் பண்ணுவோம். உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொள்ளுங்க. இப்போ பாருங்கோ, ஒரு பீஸ் எடுத்து பார்ப்போம். இது வந்து பாருங்கோ, இப்போ வந்து நாங்கள் பிளேட்டுக்கு மாற்றுவோம். பாருங்கோ, உன்ட பிச்சு காட்டுறேன் பாருங்க. இப்படின்னு சொன்னேன், இப்படி தான் நீங்கள் கிண்டினீங்கன்னு சொன்னால் தான் பதினஞ்சு நாளைக்கு மேலே கிடக்கும். நல்ல டேஸ்ட். நீங்கள் வந்து இந்த நட்ஸுகள் ஒன்றும் போட இல்லையே, போட உங்களுக்கு விருப்பம் இல்லையான்னு சொன்னால் நீங்கள் போட தேவையில்லை. பாருங்கோ, நல்ல எண்ணெய் எண்ணெய் பதம் எல்லாம் வந்திருக்குது பாருங்கோ. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல டேஸ்டாக இருக்குது. ம் வாங்க, இங்கே வாங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. வந்து வாங்க, ஹாய் வந்து சொல்லுங்க. ம் நல்ல டேஸ்டாக இருக்குது. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, சொல்லு. ம் அவருக்கு இந்த நட்ஸுகள் போட்டது பெருசாக விருப்பம் இல்லை, அதால் அவருக்கு வேண்டாமாம். நல்ல டேஸ்டாக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்க. பாருங்கோ, நல்ல வடிவெல்லாம் அடுக்கிட்டேன் பாருங்கோ. இப்படியே நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கோ. நல்லா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நல்லா இறுக்கமாக வச்சிங்கன்னு சொன்னால் சரி, நாலு மணித்தியாலம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முதல் நாள் கூடி வை வைக்கலாம். ஏதாவது கிண்டி போட்டு இப்படியே கூடி எடுத்துக்கொள்ளலாம்.
இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு வச்சு எடுக்கலாம் எனக்கு. இது வந்து நீங்கள் முன்னம் வந்து நீங்கள் கிண்டி பார்க்குறேன்னு சொன்னால் பழுதாயிடும். மூன்று நாலு நாலு நாளைக்குள்ளே நீங்கள் எடுக்க வேண்டி வரும். அது வந்து பழுதாயிடும் டக்கண்டு. பாருங்க, நாளைய தினம் எங்களுக்கு எங்களுக்கு சித்திரை புத்தாண்டு. அதால் நான் இதை வந்து சிறப்பாக கொண்டாடணும் என்று சொல்லிக்கொண்டு நான் இதை கிண்டினான். என் வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் சந்தோஷமாக இப்படி செய்து இனிப்பாக சிறப்பாக இருக்க வேணும். ஓகே, நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.